ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? தாராளமாக எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணியிலான அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் thulam அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் meenam, அட் ஐஎம் kanni ராசி, அட் ஐஎம் viruchikam, இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு பர்த்டே கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. வாழ்க்கையில நல்ல உயரத்தை பெறணும் அப்படின்னா ரெண்டு சிம்பிளான விஷயங்களை சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அது சிம்பிளாக தெரிஞ்சாலும் அதை ஃபாலோ பண்றது ரொம்ப கஷ்டம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருக்கணுங்க. தீமையே யாருக்கும் நீங்க நினைக்கக்கூடாது. அது உங்களால முடியுமாங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். அது குறித்த அனுபவங்களை நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டையுமே நீங்க ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணி பாருங்க நண்பர்களே. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதிமூன்றாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் வைகாசி மாதம் முப்பதாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் பதினாறாம் இடத்துல இரண்டு கூடிய சூரிய பகவான் இருக்கிறது மிகச்சிறந்த யோகமான அமைப்பு நண்பர்களே. தன லாபம் அதன் மூலமாக உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. ராசியிலேயே செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. உங்க செயல்பாடுகளில் உற்சாகம் இன்றைய தினம் கண்டிப்பாக பிரதிபலிக்கும். அற்புதமான ஓஹோன்னு நீங்கள் வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இப்பொழுது மாணவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை அமையுதுங்க. எந்த விதமான எக்ஸாமாக இருந்தாலும் நீங்க பாஸ் பண்ணிடுவீங்க.
கல்வியில முதலிடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது நிறைய இருக்கு. எனவே எக்ஸாம் லக்கு நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. அது மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு இன்னைக்கு பொருந்தும். வேலைவாய்ப்பிற்காக ஏதாவது எக்ஸாம் எழுதணும்னாலும் இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. உங்க ப்ரமோஷன்ஸ்க்காக நீங்க எக்ஸாம் எழுதணும்னாலும் சரி, எந்த விதமான எக்ஸாம் இருந்தாலும் இன்னைக்கு நீங்க மிஸ் பண்ண வேண்டாம். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. எனவே எந்த விதமான ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இன்றைய தினம் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணணுங்க. உற்சாகம் பெருகும். உள்ளத்துல மகிழ்ச்சி பொங்கக்கூடிய வகையில் உங்களுக்கு உறவினர்கள் மூலமாக நல்ல செய்தி வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு சக பணியாளர்கள் மூலமாக இதுவரைக்கும் இருந்த தொந்தரவுகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழலை நீங்கள் பெறுவீங்க நண்பர்களே. உங்களுடைய வேகமான செயல்பாடுகள் மூலமாக அதிகமான உத்வேகம் உங்களுக்கு கிடைக்கும். வெற்றி பெறுவதற்கேற்ப நிறைய ஐடியாக்கள் உங்களுக்கு இன்னைக்கு புதிதாக தோன்றும். எனவே உங்களுக்கு சூழ்நிலை தகுந்த மாதிரி ஐடியாக்களை மாற்றிக்கொண்டு செயல்படுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. உங்க பார்வையை அது விசாலமாக மாற்றும். உங்களது செயல்பாடு இன்றைய தினம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க பர்சனாலிட்டி மேம்படும். அறிவு மிகச்சிறப்பான வகையில் நீங்கள் வளர்த்தக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் அமைப்பெறுவீங்க. எந்த உதவியும் இல்லாமல் நீங்க நிறைய பணம் சம்பாதிக்க முடியும் நண்பர்களே. உங்களை நம்பி சில பேர் வந்து இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள நீங்க கவனமாக பாதுகாத்திட வேண்டுங்க. உங்களை மற்றவர்கள் நம்பணும் அப்படின்னா நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி உங்க காரியங்களை சிறப்பாக செய்வீங்க. நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு அமையும் நண்பர்களே. இந்த தினம் கடன் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு அது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மனதில் நினைத்த காரியங்களை நினைத்த விதத்தில் நீங்கள் முடிக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்து காணப்படுறதுனால நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. அலுவலக பணியில நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை அமையும். மதிப்பு மரியாதை கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. யாரெல்லாம் கமிஷன் சார்ந்த வியாபாரம் பண்றீங்களோ அதிகமான லாபம் உங்களுக்கு காத்திருக்க நண்பர்களே. இன்றைய தினம் இந்த தினம் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் அனைத்து விதமான சொந்த பந்தங்கள், அண்டை வீட்டாருன்னு அனைவருடனும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள் அமையுங்க. நல்லா புரிந்து செயல்படுவீங்க. குடும்பத்திற்கு என்ன தேவை அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்தில் அமைதி பெருகும். பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும் நண்பர்களே. அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு பொருளாதாரத்தில் இன்னைக்கு அமைகிறதுனால நல்ல வளர்ச்சி உண்டு. சுபகாரிய முயற்சிகளையும் இப்பொழுது மேற்கொள்ளலாம். திருமணம் அல்லது இதர சுபகாரிய முயற்சிகள் சிறப்பாக உங்களுக்கு கைகூடும். அதிகமான சுகம் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு அமைதி நண்பர்களே. வேள்வி தொடர்பான பணிகள்ல இன்னைக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக இறை வழிபாடுகள் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு இன்னைக்கு நம்பிக்கை பெருகும். அதிகமான மகிழ்ச்சிகள் உண்டு. நல்ல ஒரு கெத்தான ஒரு நாளுங்க. நல்ல லாபகரமான ஒரு நாள். கடன் சுமை நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. மொத்தத்துல இன்னைக்கு பிரமாதமான ஒரு நாள், தன லாபம் நிறைந்த நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் மஞ்சள் நிறத்தையும் குங்குமப்பூ கலரையும் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தங்கள், உங்களை சார்ந்துள்ள அண்டை வீட்டார் என அனைவருடைய புரிதலும் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. எல்லாருமே இன்னைக்கு புரிந்து நடந்து கொள்வீங்க. மற்றவங்களுக்கு என்ன தேவை, என்ன எதிர்பார்க்குறாங்க, எப்படி நடந்துக்கணும் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு புரியும். அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. நீங்கள் நினைச்சபடி உங்களது காரியங்களை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய மன சந்தோஷம் மற்றும் நம்பிக்கை கண்டிப்பாக அதிகரிக்கும். தன்னம்பிக்கை நிறைந்த நாளாக அதன் மூலமாக உங்களுக்கு அமையும். நினைத்த காரியங்களை நினைத்தபடி நிறைவேற்றக்கூடிய நல்ல ஒரு புரிதல் மிக்க ஒரு நாள் இன்றைய தினம். பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களை சிறப்பாக நீங்கள் பராமரிப்பீங்க. குடும்பத்திற்கு தேவையான அனைத்து வசதிகளும் நீங்கள் மேம்படுத்தி கொண்டு குடும்பத்தை சந்தோஷமா வச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு வாய்ப்புகள் வலுவாக காணப்படுது நண்பர்களே. இறை வழிபாடுகள், வேள்வி தொடர்பான பணிகள் இன்னைக்கு ஈடுபாடு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இன்றைய தினம் அற்புதமான ஒரு குடும்ப வாழ்க்கை, மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை காத்திருக்குங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு சுகம் நிறைந்த நாள்னு சொல்லலாம். அலுவலக பணிகளை நல்லா கெத்தா நடந்துக்குவீங்க. மதிப்பு எல்லாமே உங்களுக்கு உயரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய செயல்பாடுகள் வெற்றிகள் காரணமாக அதிகமான மதிப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரம் மிகச்சிறப்பாக அமையும். கமிஷன் சார்ந்த பிசினஸ், அது வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அதிகமான கமிஷன் கிடைக்கும். லாபகரமான ஒரு அற்புதமான சூழ்நிலை இருக்கிறதுனால மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.